வணக்கம் நண்பர்களே. நல்லவையெல்லாம் தரும் நவராத்திரி, சாக்தமும் நவராத்திரியும். இந்து மதத்தின் சிறப்பு மிக்க சாக்த வழிபாட்டில் அன்னை தெய்வங்களை போற்றும் விதமாக நவராத்திரி வழிபாடுகள் சிறப்பு மிக்கதாகும். பருவ காலங்களுக்கு ஏற்ப 9 நாட்களை நவராத்திரிகளாக கொண்டு சக்தி தெய்வங்களை வணங்குவது மரபு. ஒவ்வொரு வருடமும் 4 நவராத்திரிகள் கொண்டாடப்படுவதை நாம் அறிவோம். வசந்த காலத்தில் கொண்டாடப்படுவது வசந்த நவராத்திரி. பங்குனி மாத அமாவாசை முதல் 9 நாட்கள். ஆனி மாதத்தில் கொண்டாடப்படுவது ஆஷாட நவராத்திரி. ஆனி மாத அமாவாசை முதல் 9 நாட்கள். புரட்டாசி மாதத்தில் கொண்டாடப்படுவது சாரதா நவராத்திரி. புரட்டாசி மாத அமாவாசை முதல் 9 நாட்கள். தை மாதத்தில் கொண்டாடப்படுவது சியாமளா நவராத்திரி. தை மாத அமாவாசை முதல் 9 நாட்கள். சாரதா நவராத்திரி. சாரதா நவராத்திரி பூஜை புரட்டாதி மாதத்தில் அமாவாசை கழிந்த பூர்வபட்ச பிரதமை திதியில் ஆரம்பித்து நவமி முடியச் செய்ய வேண்டும் என்று காரணாகமம் கூறுகின்றது. ஆகவே புரட்டாதி மாதத்தில் வளர்பிறை பிரதமை முதல் நவமி வரை 9 நாளும் கடைபிடிக்கப்படும் விரதம் சாரதா நவராத்திரி விரதமாகும். உத்தராயணத்தில் வசந்த நவராத்திரியும் தட்சணாயன காலத்தில் சாரதா நவராத்திரியும் தேவியை பூசிக்கச் சிறந்த காலமாகும். இவை இரண்டிலும் புரட்டாசி மாதத்தில் அனுஷ்டிக்கப்படும் சாரதா நவராத்திரியை மட்டுமே நாம் அனைவரும் அறிந்திருப்பதோடு சிறப்பாக கொண்டாடுகிறோம். நவராத்திரி பெண்கள் விரும்பி செய்யும் ஓர் தெய்வீக பெருவிழா. நவராத்திரி நாட்களில் வீட்டை அலங்கரித்து கொலு அமைத்து வீட்டிற்கு வரும் சுமங்கலி பெண்களையும் கன்னிப் பெண்களையும் அழைத்து அவர்களுக்கு தாம்பூலம் கொடுத்து நிகழ்ச்சிக்கு வந்த விருந்தினர்களை மரியாதை செய்து அவர்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி இதனால் அந்த இல்லத்தில் முப்பெரும் தேவிகளின் ஆசியை பரிபூரணமாக பெறும் நன்னாள் இது. நவராத்திரி முதல் 3 நாட்களில் வீரத்தையும் தைரியத்தையும் வேண்டி பராசக்தியை வழிபடுதல் வேண்டும். அடுத்த 3 நாட்களும் செல்வத்தை வேண்டி மகாலட்சுமியை வழிபட வேண்டும். இறுதி 3 நாட்களும் கல்வி, அறிவு, சகல கலை ஞானங்கள் என்பவற்றை வேண்டிச் சரஸ்வதி தேவியை வழிபட வேண்டும். கொலுபடிகளின் தத்துவம் காரணமில்லாமல் காரியமில்லை என்பது போல் எல்லா விஷயத்திற்கும் ஒரு காரணத்தை நம் முன்னோர்கள் வைத்திருப்பார்கள். கொலுபடிகளுக்கும் அர்த்தத்தோடு காரணம் இருக்கிறது. புழுவாய் பிறந்து மரமாகவும் பிறந்து மனிதராகவும் பிறந்து கடைசியில் இறைவனை அடைகிறோம் என்ற அர்த்தத்தில்தான் நவராத்திரி அன்று 9 படிகளில் பொம்மைகளை வைக்கிறோம். முதல் படியில், அதாவது கீழ்ப்படியில், ஓரறிவு உயிர் இனமான புல், செடி, கொடி போன்ற தாவர பொம்மைகள் வைக்க வேண்டும்.
இரண்டாம் படியில் இரண்டறிவான நத்தை, சங்கு போன்ற பொம்மைகள் வைக்க வேண்டும். மூன்றாம் படியில் மூவறிவான கரையான், எறும்பு போன்ற பொம்மைகள் வைக்க வேண்டும். நான்காவது படியில் நான்கு அறிவான நண்டு, வண்டு பொம்மைகள் வைக்க வேண்டும். ஐந்தாம் படியில் ஐந்தறிவு கொண்ட நான்கு கால் விலங்குகள், பறவைகள் போன்ற பொம்மைகள் வைக்க வேண்டும். ஆறாம் படியில் ஆறறிவான மனிதர்களின் பொம்மைகள் வைக்க வேண்டும். ஏழாம் படியில் சாதாரண மனிதர்களுக்கு மேலான மகரிஷிகளின் பொம்மைகள் வைக்க வேண்டும். எட்டாம் படியில் தேவர்களின் உருவங்கள், நவக்கிரக பகவான்கள், பஞ்சபூத தெய்வங்களின் பொம்மைகள் வைக்கலாம். ஒன்பதாம் படியில் முதலில் விநாயகரை வைத்த பிறகு பிரம்மா, விஷ்ணு, சிவன் என்ற மும்மூர்த்திகளையும் சரஸ்வதி, லட்சுமி, பார்வதி ஆகிய பெண் தெய்வங்களையும் வைக்க வேண்டும். இதில் சரஸ்வதி, லக்ஷ்மிக்கும் நடுவில் அன்னை சக்தி தேவி இருக்க வேண்டும். பொதுவாக கொலுப்படிகளில் பொம்மைகள் வைக்கும்போது கடைசி படியான மேல் படியிலிருந்து வைக்க ஆரம்பிக்க வேண்டும். முதலில் மேலே உள்ள கொலுப்படியில் வைக்க வேண்டியது விநாயகர். விக்னங்கள் தீர்க்கும் விநாயகரை முதலில் கொலுப்படியில் வைத்த பிறகுதான் மற்ற பொம்மைகளை வைக்க வேண்டும் என்று பராசக்தி தேவி சொல்லியிருப்பதாக தேவி பாகவதம் சொல்கிறது. 9 படிகள் வைக்க முடியாதவர்கள் முப்பெரும் தேவியை குறிப்பதாகவும் 3 படிகளும் வைக்கலாம், அல்லது சக்தியின் சக்கரமான 5 படிகளும் வைக்கலாம். சப்தமாதர்களை குறிக்கும் 7 படிகளும் அமைக்கலாம். நவகிரகங்களை குறிக்கும் 9 படியும் வைக்கலாம். ஆக கொலு படிகள் 3, 5, 7, 9 போன்ற எண் வரும்படி அமைக்கலாம். ராமர் வணங்கி தவமிருந்த நவராத்திரி. லட்சுமி தேவி அலர்மேல் மங்கை என்ற பெயருடன் பிறந்து திருப்பதி வேங்கடேச பெருமானை திருக்கல்யாணம் செய்யும் பொருட்டு நவராத்திரி 9 நாட்கள் விரதம் இருந்ததாக ஒரு புராணக்கதை உண்டு. அதனால் திருமலை திருப்பதியில் நவராத்திரி விழா விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. அதேபோல் ராமர் போரில் ராவணனை வெற்றி கொள்ள புரட்டாசி மாதம் சுக்லபட்ச பிரதமையில் துவங்கி 9 நாட்கள் நவராத்திரி விரதம் இருந்து ஸ்ரீதேவியை பூஜித்ததாக ஐதீகம். ராவணனுடைய வலிமை, அவன் பெற்றிருந்த அளப்பரிய வரங்கள் ஆகியவற்றை உணர்ந்த ஸ்ரீராமன் அவனை வெற்றி கொள்வதற்கான உபாயங்கள் பற்றி யோசித்திருக்கும் போது அகத்திய முனிவர் வழிகாட்டினார். அதாவது ராவணனை வெல்லக்கூடிய வலிமையை தரும் ஸ்ரீ பஞ்சத சாட்சரி எனும் ஸ்ரீ வித்யா மகாமந்திரத்தை ராமனுக்கு அகத்திய முனிவர் உபதேசித்தார். அதையடுத்து நவராத்திரி 9 நாட்கள் ராமர் நியம நிஷ்டையுடன் இரவில் அம்பிகையை தியானித்து ராவணனை வெல்லும் வல்லமை கிடைக்கப் பெற்றார். ராவணன் யுத்தத்தின் போது ஒரு கட்டத்தில் ஆயுதங்களை இழந்து நிராயுதபாணியாக இருந்தான். அப்போது ராமன் 1.
தோல்வியை ஒப்புக்கொண்டு சீதையை என்னிடம் ஒப்படைத்துவிடு, அல்லது இலங்கை சென்று ஆயுதங்களை எடுத்துக் கொண்டு வா, நான் காத்திருக்கிறேன். போரில் யார் வெல்கின்றனர் என்று பார்ப்போம் என்று சொல்ல, தோல்வியை ஒப்புக்கொள்ள விரும்பாத ராவணன் மீண்டும் இலங்கை சென்று ஆயுதங்களுடன் வந்து போரைத் தொடர்ந்து தோல்வியுற்றான் என்கிறது ராமாயணம். வட இந்தியாவில் நவராத்திரியில் ராமாயணக் கதை ராம்லீலா என்று விமரிசையாகக் கொண்டாடப்படும். ராவணனின் உருவ பொம்மைகளை விஜயதசமி தினத்தன்று சொக்கபனை கொளுத்தி மகிழ்வர். கதையை படித்த கேட்ட அனைவருக்கும் நன்றி. கதை பிடித்திருந்தால் நமது சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.